Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறுவது உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி. நம் முன்னோர்களை நினைத்து ஏற்றும் விளக்கே யமதீபம் எனப்படும். இந்த தீபம் தீபாவளிக்கு முன் ஏற்றி வழிபடுவது வழக்கமாக கொண்டுள்ளோம். யமதீபம் ஏற்றுங்கள், தடைகள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என சொல்லியுள்ளனர் முன்னோர்கள். இந்த தீபத்தை பற்றிய செய்திகளை குழு உறுப்பினர் நாட்டு நட்சத்திர பேச்சாளர் கண்டவராயன்பட்டி திருமதி தமிழ்ச்செல்வி உடையப்பன் கூறியுள்ளார். கேட்டு பயன்பெறுங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை நான் மறவேன். நகரத்தார் குலம் வலையொளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் யம தீபம் ஏற்றுவதற்கான கட்டுப்பாடுகளையும் அதன் மூலம் நாம் பெறக்கூடிய அதீத நற்பலன்களையும் பற்றி பார்க்க இருக்கின்றோம். யம தீபம் ஏற்றுங்கள், முன்னோர்களின் ஆசிகளை பெறுங்கள். யம தீபம் ஏற்ற எண்ணற்ற கட்டுப்பாடுகள் உண்டு என்றே சொல்ல வேண்டும். புதுமண தம்பதியரோ, கர்ப்பிணி பெண்களோ, குழந்தை பிறந்து ஒரு வருடம் ஆகாதவர்களோ, உடலில் ஏதேனும் தீக்காயம் பட்டிருந்தாலோ, உடல் நலம் சரியில்லாதவர்களோ இந்த தீபத்தை ஏற்றுவதை தவிர்ப்பது நல்லது. மகாலய பட்சத்தில் பூலோகத்துக்கு நம் முன்னோர்கள் வருகிறார்கள். மகாலய அமாவாசையில் நாம் கொடுக்கும் திதியை மனதார ஏற்று ஓஹோ என்று நாம் வாழ அவர்களின் ஆசிகளை தந்து மீண்டும் பித்ருலோகம் அவர்கள் செல்ல இந்த யம தீபம் வெளிச்சம் தருவதாக சொல்லப்படுகிறது. யம தீபமானது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். ஏற்ற வேண்டிய நாள் வருகின்ற சனிக்கிழமை இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திரையோதசி திதி. எப்பயுமே தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய திரையோதசி திதி தாங்க இந்த யம தீபம் ஏற்ற மிகவும் உகந்த நாளாகும். நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு நாற்பத்தி ஐந்து வரை. இடம் வீட்டின் வெளிப்பகுதியில ஒரு உயரமான இடமாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியங்க. வீட்டோட வெளியில, அதாவது வெளிப்பக்கத்துல உயரமான இடம் இல்லைன்னா நீங்க ஒரு மணலை கொட்டி அது மேல செங்கல் அடுக்கி வச்சு ஏத்தணும். விளக்கு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு ஒரு தீபம்தான் ஏற்றுவாங்க. இல்லைன்னா வந்து எட்டு திசைக்கு ஒன்றாக எட்டு தீபமும் நீங்கள் ஏற்றலாம்.
எண்ணெய் நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். கனமான திரி போடணும். ஏன்னா வெளியில் ஏற்றுறனால காற்றுல அணையாமல் இருக்கணும் இல்லையா? கனமான திரி போட்டு ஏற்றுங்க. திசை வந்து அந்த தீப தீபம் வந்து மேல் நோக்கி எரியும். ஆனால் அந்த அகல் விளக்கை வந்து நம்ம தெற்கு நோக்கி வைக்கணும். பின்பக்கமாக இருந்து விளக்கை ஏற்ற வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பின்பக்கமாக இருந்து விளக்கை ஏற்ற வேண்டும். இதற்கு பயன்படுத்திய எந்த பொருட்களையுமே நாம வீட்டுக்குள் எடுத்து செல்லக்கூடாது. அதுவும் முக்கியமான விஷயம்தான். மறுநாள் காலையில இதுக்காக பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் நீங்க ஒன்னா சேர்த்து கால்படாத இடத்துல வெளியில போட்டுருங்க. வீட்டுக்குள்ள எந்த காரணத்தை கொண்டு கொண்டு போகக்கூடாது. இந்த தீபத்தை ஏற்றிய பின் வந்து பலிதானிகளையும் நம் வீட்டு முன்னோர்களையும் ஓரிரு நிமிடங்கள் நினைத்து நாம் வழிபட வேண்டும். சில குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்க இதை ஏத்துனாங்கன்னா ரொம்ப விசேஷமா. யாருன்னு கேக்குறீங்களா? பரணி, மகம், சதயம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஏத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா பரணிக்கு யமன் அதிதேவதை என்றும், மகம் வந்து பித்ருக்களை அதிதேவதையாக பெற்றுள்ளது என்றும், சதயம் யமன் அதிதேவதையாக பெற்றுள்ளது என்றும் வருஷாதி நூல்களில் சொல்லப்பட்டு உள்ளது. ஏற்றுவதால் என்ன பலன்கள் அது முக்கியமா தெரியணும் இல்லையா? முக்கியமா திருமண தடை அகன்று திருமணம் கைகூடும், குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், சொத்துக்கள் சேரும், குழந்தை பாக்கியமும் கிட்டும். கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு முறையாக யமதீபம் ஏற்றினால் தென்புலத்தார் அருள் கிடைத்து என்றென்றும் நாம் சிறப்புடன் வாழலாம். இதற்கு நியதிகள் அதிகம் என்பதால் தான் நம் அவர்கள் இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் போடும் பழக்கத்தை உருவாக்கினர். இதற்கு இணையானதுதான் அந்த மோட்ச தீபமும். யம தீபம் ஏற்றுவதற்கான விதிமுறைகளை முறையாக பின்பற்றி இதை ஏற்றுவதன் மூலம் எண்ணிலடங்கா நன்மைகள் நம் இல்லம் வந்து சேரும். உள்ளம் மகிழும் நிகழ்ச்சிகளும் நித்தமும் நடக்க நம் முன்னோர்களின் ஆசியும் முழுமையாக கிட்டும். முறைப்படி யம தீபம் ஏற்றுங்கள், குறைவின்றி நிறைவோடு வாழுங்கள். முறைப்படி யமதீபம் ஏற்றுங்கள், குறைவின்றி நிறைவோடு வாழுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறுவது உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி. தீபாவளி தீபாவளி என்றாலே அனைவருக்கும் மகிழ்ச்சியே. புத்தாடை உடுத்தி பட்டாசுகள் வெடித்து புது புது இனிப்பு கார பலகாரங்கள் சாப்பிட்டு இறைவனை காண கோவில் சென்று வருவதே தீபாவளியின் சிறப்பு. அத்தகைய விழா பற்றிய கருத்துக்களை கவிதையை கூறுகின்றார் தேவகோட்டையைச் சார்ந்த திருமதி வசந்தா அருணாச்சலம் அவர்கள். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்கள் கூறுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். நகரத்தார் குலம் வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தீபாவளி வரப்போகுது. தீபாவளினாலே ரொம்ப சந்தோஷமா இருப்போம் இல்லையா எல்லாரும்? அது இருந்தா நல்லா சந்தோஷமா நல்லா கொண்டாடுவோம். நான் அதை பத்தி பேசி உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதோட ஒரு சின்ன கவிதை ஒண்ணு சொல்லலான்னு இருக்கேன். போலாமா? பல பண்டிகைகள் வருடம் முழுவதும் வந்தாலும் தீபாவளி என்றாலே தனி சிறப்பு உண்டு. தீபாவளி வருடந்தோறும் ஐப்பசி மாதத்தில் பெரும்பாலும் அமாவாசை தினத்தன்றே வருகின்றது. தீபாவளி என்ற சொல்லுக்கு தீப ஒளி என்று பொருளாகும். நரகாசுரன் என்ற அசுரன் மக்களுக்கு பல கொடுமைகள் செய்து வருகிறான். பகவான் கிருஷ்ணன் அந்த அசுரனை வதம் செய்கிறார். சாகும் போது நரகாசுரன், நான் சாகும் இந்த நாளை மக்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று வரம் கேட்கிறான். தீயவன் ஒருவனின் அழிவில் மகிழ்வுற்ற மக்கள் அன்று கொண்டாடிய கொண்டாட்டமே இன்றும் தீபாவளியாக கொண்டாடப்படுகிறது. தீபாவளி அன்று அனைவரும் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து புனித நீர் ஆடுகிறார்கள். புத்தாடை உடுத்தி தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுகிறார்கள். பட்டாசு வெடித்து பலகாரங்கள் பல செய்து உறவினருடன் சேர்ந்து உண்டு மகிழ்கிறார்கள். தீபாவளி அன்று குடும்பத்தார் அனைவரும் கூடி பூஜை அறையில் தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுவதன் மூலம் லட்சுமி அருள் கிடைக்கும், செல்வம் பெருகும், வாழ்க்கை வளமாகும் என்று நம்புகிறார்கள். தீபாவளி அன்று எல்லோரும் ஒருவரை ஒருவர் கங்கா ஸ்நானம் ஆயிற்றா என்று கேட்டுக் கொள்வார்கள். அன்றைய தினம் அனைத்து இடங்களிலும் தண்ணீரில் கங்கையும், எண்ணெயில் லட்சுமியும், அரப்பில் சரஸ்வதியும், குங்குமத்தில் கௌரியும், சந்தனத்தில் பூமாதேவியும், தீபத்தில் லட்சுமியும், புதிய ஆடைகளில் மகாவிஷ்ணுவும் குடியிருப்பதாக கருதப்படுகின்றது. இனி தீபாவளியை பற்றி ஒரு சிறு கவிதை. தீபாவளி வரப்போகிறதே, தீபாவளி வரப்போகிறதே, தித்திக்கும் தேனாய் இனிக்கிறதே. தீபாவளி தினம் விடியற்காலை எழுவோமே, எண்ணெய் தேய்த்து குளிப்போமே, புத்தாடை உடுத்துவோமே, பொங்கி வருது இன்பமே, பொங்கி வருது இன்பமே. மல்லிகைப்பூ இட்லியாம், மொறு மொறு வடையாம், பள பள பணியாரமாம், தித்திப்பான மா உருண்டையாம், தெவிட்டாத அதிரசமாம். அத்தனையும் செய்வோமே ஆனந்தமாய் உண்போமே, அத்தனையும் செய்வோமே ஆனந்தமாய் உண்போமே. சொந்தம் பந்தம் பிள்ளை குட்டி பெற்ற மக்கள் பேரன் பேத்தி ஒன்று கூடுவோமே, பேசி மகிழ்வோமே, அன்பில் இணைவோமே, ஆனந்தத்தில் மிதப்போமே, அன்பில் இணைவோமே, ஆனந்தத்தில் மிதப்போமே.
பட்டாசு வெடிப்போமே, பலகாரம் பக்கத்து வீடுகளுக்கு கொண்டு கொடுப்போமே. ஆலயம் செல்வோமே, ஆண்டவனை வணங்குவோமே. ஆலயம் செல்வோமே, ஆண்டவனை வணங்குவோமே. ஆரோக்கியமாய் அனைவரும் வாழ அன்பு தெய்வத்தை வேண்டுவோமே. நன்றி, வணக்கம்.